அடுத்த பெரிய முதலீட்டாளர் வீனஸ் கையை விட்டு போனதை ஊடகம் அறிவிக்க, தேவராஜனின் வீனஸ் வேகமாக சரிந்து கொண்டிருப்பதை சமூக வலைதளம் அறிவிக்க, ஒரு வர்த்தக சேனல் இது தொடர்பான விவாதத்தை தேர்தல் கால கணிப்பை போல அலச லாவண்யா வீட்டுக்குள் குழந்தை தீபாவுடன் விளையாடி கொண்டிருந்தாள். அண்ணி, பாஸ்தால பாயாசம் பண்ணலாம்னு அச்சய.com சொல்லுது, பண்றீங்களா? எதுக்கு திடீர்னு இப்போ பாயாசம் லாவண்யா? நீரஜா உள்ளே வந்தாள். அண்ணி, நீங்கள் சமூக வலைதளத்தை வர்த்தகம் தொடர்பான ஊடக செய்திகளை பார்க்கறதில்லையா? வீனஸோட சரிவு அதிவேகமாக இருக்கு அண்ணி. அதுக்கு யார் காரணம்னு நமக்கு தெரியாதா? அப்பா அம்மாவும் வந்து விட்டார்கள். லாவண்யா, அடுத்த கட்டப்போரை தொடங்கிட்டியாமா? அப்பா, நான் நேரடியாக எதையும் செய்யலை. அண்ணனை அழைச்சி இந்த குடும்பத்தை பெரிய இழப்பத்தை உண்டாக்கிய அந்த அனன்யா அழிவு பாதையில் தன் காலடியில் வைக்க தொடங்கியாச்சு. அவ கைகளை எடுத்து கத்தி ரெண்டு பக்கமும் கூர்மைன்னு அவளுக்கு தெரியலைனா நான் என்ன செய்வேன்? வர்த்தகம் பற்றி எதுவுமே தெரியாம இருந்த ஞானசூன்யமான என்னை அவ உசுப்பி விட்டுட்டான். அந்த ரத்தம் தானே எனக்கும், அதுதான் இந்த சர்வி. சரக்கென்ன நிமிர்ந்தாள் காதம்பரி. இப்போ என்ன சொன்ன நீ? அந்த ரத்தம் தானே எனக்கும்னா? ஆமா அண்ணி, பொம்பளை ரத்தம்னா அனன்யாவுக்கு மட்டும்தான் சூடு இருக்குமா? இந்த லாவண்யாவுக்கு இருக்காதா? நீங்கள் பாயசம் பண்ணி அண்ணனுக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுங்க. அவரோட மரணத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க பதில் சொல்கிற நேரம் வந்தாச்சு. அவங்க யார் பதில் சொன்னாலும் ஃபோனை அவனை கொண்டு வர முடியுமா லாவண்யா? இழப்பு இழப்பு தானே. அதை நான் மறுக்கலைமா? அதுக்காக விட்டுற முடியுமா? மணி கட்ட சொல்லி எனக்கு உத்தரவு வந்திருக்கு. நான் மணியை கையில் எடுத்து பூனைக்கு கட்ட தொடங்கிட்டேமா. யாரும் பயப்பட வேண்டாம். பாயசம் செய்ய உள்ளே வந்த காதம்பரி பாலை எடுத்து பாத்திரத்தில் ஊற்றினாள். அந்த ரத்தம் தானே எனக்கும். திரும்ப திரும்ப அந்த வாக்கியம் காதில் ஒலித்தது. தேவராஜனை ஆபீஸ்க்கு அழைத்து கொண்டு புறப்பட்டாள் அனன்யா. காரில் எதுவும் பேசவில்லை. அலுவலகம் வந்தது. தன்னறைக்குள் அவர் நுழைந்தார். PA ஓடி வந்தார். காயத்ரி ஏஜென்சி செக் வந்தாச்சா? இல்லை சார், இன்னைக்கு வரணும். அது பெரிய தொகை. ஃபாலோ பண்ண மாட்டீங்களா சார்? அனன்யா மேம் சொல்லலையா உங்களுக்கு? என்ன சொல்லலையா? அவங்க லோட்டஸ் பக்கம் திரும்பியாச்சு. ஒப்பந்தம் அவங்க கூட கையெழுத்தாச்சு. கூப்பிடு அனன்யாவை. அவள் வந்தாள். ஆமாம் என்றாள். அவரால் அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. ரவி பேசியது காதில் ஒலித்தது. இவர் தோல்வி பாதையில கால் வத்திச்சாச்சு. ஒரு முதலீட்டாளர் போயாச்சு. அடுத்த நபர் அவ வரக்கூடாதுன்னு இவரை மட்டும் சந்திக்க காத்திருக்காங்க. இவரை அவ அழிவு பாதையில படிப்படியா இறக்குறா. அந்த நேரம் போதை தெளிந்த நிலையில் ரவியை பார்க்க பிடிக்காததால் எதையும் காதில் போடும் நிலையில் அவர் இல்லை. இப்போது அந்த வார்த்தைகள் சுட்டது. ஏன் அவங்களை போகவிட்ட நீ? கூச்சல் போட்டார் தேவராஜன். அருகில் பிஏ நிற்க அனன்யா அவமானமாக உணர்ந்தாள். அவனுக்கு நேரே கண்களை அசைக்க அவன் வெளியேறினான். அவர் ஃபோன் ஒலிக்க அதை அனன்யா எடுத்தாள். சார் என் கூட மீட்டிங்கில் இருக்கார், இப்போ பேச மாட்டார். காயத்ரி ஏஜென்சிஸ் கையை விட்டு போயாச்சு. நேஷனல் ட்ரேடர்ஸ் என்னாச்சு? நாளைக்கு மீட்டிங். நான் வரக்கூடாதாம். உங்களை மட்டும் சந்திக்க அவங்க தயாராக இருக்காங்க. அதுவும் கைவிட்டு போகிற நிலையில் இருக்குது.
எப்படி? இவங்க ரெண்டு பேரும் 20 வருஷமாக நம்ம கூட பிஸ்னஸ் ரிலேஷனில் வச்சுருக்காங்க. பெரிய முதலீடுகள். இவங்க நம்ம கையை விட்டு அந்த பக்கம் போனால் அந்த அடியை நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஏன் இப்படி நடக்குது? அந்த பெரிய பிஸ்னஸ் கைவிட்டு போய் அவங்க பக்கம் திரும்பினதால மீடியா அதை ஊதி பெருசாக்கினதுனால லோட்டஸ் முதலிடத்தை பிடிச்ச காரணமாக தொழில்துறையே அந்த பக்கம் சாயுது. கூடாது, நம்மளால் அடுத்தடுத்த அதிர்ச்சிகளை தாங்கிக்க முடியாது. ஏதாவது செஞ்சாகணும். முடியும், செய்ய முடியும். இழந்த முதலீட்டை பிடிக்க முடியும். நான் மீட்டு காட்டுறேன். எப்படி? அதுக்கு ரெண்டு காரியங்கள் பண்ணணும். கொஞ்சம் அதிரடியான வேலைதான். இதுக்கெல்லாம் காரணமான லாவண்யாவை இல்லாமல் செய்யணும். அவ கதையை முடிக்கணும். அவர் சரக்குன்னு நிமிர்ந்து உட்கார்ந்தார். லோட்டஸ் முதலிடத்தை பிடிக்க காரணம் அந்த சாமி வேலு. அவனை போலீஸ் தேடுது. நான் ஆட்களை அனுப்பியும் அவனை தன் பிடியில கொண்டு வந்து வச்சிருக்கிறது ரவி. ஓ, அவனும் எனக்கு எதிராக இறங்கிட்டானா? ஆமாம். உங்களை அழிக்க ஒரு பக்கம் லாவண்யா, இன்னொரு பக்கம் ரவி. உங்கள் பக்கம் நிற்கிறவ நான் ஒருத்தி தான். புரியுதா? இப்போ உங்கள் எதிரிகள் வெளியில் இல்லை. நான் கட்டியிருக்க இந்த தாலி அருந்தாலும் தப்பில்லை. ரவி கதையை முடியணும். அவர் பேசவில்லை. நீங்கள் பழையபடி முதலிடத்தை பிடிக்கணும். விட்டு போன முதலீட்டாளர்கள் திரும்ப வரணும். உங்கள் கௌரவம் காப்பாற்றப்படணும். அதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் தற்காலிகமாக ஓய்வெடுக்கணும். நான் மட்டும் களத்தில் இறங்கினா பேயாட்டம் ஆடி ரவி லாவண்யாவை ஒழிச்சு வீனஸை முதலிடத்துக்கு கொண்டு வருவேன். இப்பவும் நீதான முடிவுகளை எடுக்கிற. என்ன லாபம்? ஒரு செக்கில் கையெழுத்து போடுற உரிமை கூட எனக்கு இல்லையே. எல்லாம் உங்கள் பேரில் தானே இருக்குது. எனக்கு முறையாக பவர் கொடுங்க. யாருக்கு எது விலைன்னு நிர்ணயிச்சு போனவங்க அத்தனை பேரையும் நான் திரும்ப வரவழைக்கிறேன். அதை உடனே செய்யுங்க. அவர் மௌனமாக இருந்தார். உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா தோல்விகள் தொடர் கதையாகும். ஒரு எல்லைக்கு மேலே இருக்கிற அத்தனை பேரும் வெளியில போனால் நம்ம கம்பெனி படுகுழியில விழும். அதை தூக்கி நிறுத்துற என்னாலும் முடியாமல் போகும். நீங்கள் தாமதப்படுத்துகிற ஒவ்வொரு நொடியும் இழப்புகள் நமக்கு அதிகமாகும். அவள் கதவை சாத்திவிட்டு உள்ளே வந்தாள். அதே நேரம் அவரது பிஏ அறையில் இவர்கள் பேசுவது அத்தனையும் கேட்டது. அவன் வைத்துவிட்டு வந்த அந்த மைக்ரோஃபோன் மூலம் பேச்சுக்கள் பதிவாக அதை அப்படியே பதிவு செய்து உடனடியாக லாவண்யாவுக்கு அனுப்பினான். லாவண்யா எதிரே ரவி இருந்தான். இருவரும் இதையும் கேட்டார்கள். அதற்கு மேல் மூடிய கதவுக்குள் அனன்யா அவரிடம் பேசிய சில சொற்களையும் கேட்டார்கள். அவளை இப்பவே போய் நான் கொன்னுட்டுமா லாவண்யா? லாவண்யா சிரித்தாள். அவன் நம்ம ரெண்டு பேரையும் கொல்ல முடிவு பண்ணியாச்சு. அதுக்கு முன்னால பவரை எழுதி வாங்கிட்டு அவரை முடக்கிடுவா. கொல்ல மாட்டா. வீனஸ் ஒட்டுமொத்தமா அவ கைக்கு போயிடும். இந்த நிஜம் அன்னைக்கே தெரிஞ்சு பிரபு அண்ணன் எதிர்த்த காரணமா சாமி வேலுவே வச்சு அவருக்கு துரோகி பட்டம் கட்டி ஆஸ்பத்திரியில வச்சு அவர் கதையை முடிச்சாங்க. அது வேற விதமா நமக்கு அரங்கேற போகுது. அவரை இன்னைக்குள்ளேயே கையெழுத்து போட வச்சு பவரை தன் பேருக்கு அவ கொண்டு வருவா. சாமிவேலு பேசின வீடியோவை அவரை பார்க்க விடாம அவ பார்த்துட்டா. அதான் இந்த அவசர முடிவு. அவர் கையெழுத்து போடக்கூடாது லாவண்யா. அதை எப்படி தடுக்கிறது? லாவண்யாவுக்கு ஃபோன் வந்தது. கம்பெனி ஆடிட்டரும் லாயரும். சேர்மன் எங்களை உடனடியாக வர சொல்கிறார். அனன்யா பேருக்கு பவர் டாக்குமெண்ட் ரெடி பண்ண கூப்பிடுறார். நீங்கள் அதை தடுத்தா அவ கொடுக்குற பணத்துக்கு வாலாட்டி அதை செஞ்சு கொடுக்குற 100 பேர் வருவாங்க. அதனால நீங்களே போங்க, அவர் கேட்டபடி செய்யுங்க.
என்ன லாவண்யா இப்படி சொல்ற? வேற வழி இல்லை. காயத்ரி ஏஜென்சிஸ் முதலீட்டை ரத்து பண்ணியாச்சு. நேஷனல் ட்ரேடர்ஸ் பண்ணிடுவாங்க. சாமிவேலு பேசி கொடுத்த நிஜ வாக்குமூலத்தை இவர் பார்க்கணும். ஒன்று செய்யலாம் ரவி என்னை, அதை மீடியாவுக்கு கொடுத்துடுங்க. உண்மையை இவளால் எப்படி மறைக்க முடியும்? உலகமே பார்க்கட்டும். உடனே கொடுங்க. இது அதிரடி முடிவு இல்லையா? வேற வழி இல்லை ரவி என்னை. பவர் அவ கைக்கு போயிட்டா போனதுதான். அவர் சுயமாக சம்பாதிச்ச சொத்துக்கள் அத்தனையும் அவ இப்போ கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர். மருமகள் வேற. மகன் துரோகம் பண்ணி விட்டு வீட்டை விட்டு போயாச்சுன்னு உங்க பேரை கெடுத்தாச்சு. எல்லாம் மருமகள் பேருக்குத்தான் இவர் எழுதின மாதிரி லெட்டர் வாங்கி வச்சிருப்பா. அவரை பல இடங்கள்ல தனக்கு சாதகமாக கையெழுத்து போட வைப்பா. அதுக்குள்ள சாமிவேலு வீடியோ வெளிவந்தே ஆகணும். அனுப்பிடு. ரவி தலையை அசைத்தான். கம்பெனிக்குள் இருந்த தன் ஆட்களுக்கு லாவண்யா உத்தரவிட்டாள். அங்கே ஆடிட்டர், லாயர் உள்ளே நுழைந்தார்கள். தேவராஜன் மொத்த பவரையும் அனன்யா பேருக்கு மாற்ற உடனடியாக பத்திரங்களை தயார் செய்ய அவர்களுக்கு சொல்ல, டாக்குமெண்ட்ஸ் ஏற்கனவே தயாராக இருக்கு, நீங்க கையெழுத்து போடுறதா பாக்கி. அனன்யா எடுத்து வைக்க ஆடிட்டர் வக்கீல் அதிர்ந்து போக, சார் இப்ப கையெழுத்து போடுவார், விட்னஸை மட்டும் நீங்க போட்டுட்டு புறப்படலாம் சார், ஒரு முறை எல்லாத்தையும் படிச்சுட்டு கையெழுத்து போடுங்க. அதுக்கெல்லாம் நேரமில்லை சார், நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோனில் வெளியே இருங்க, நான் கூப்பிட்டதும் உள்ளே வாங்க. அவர்கள் வெளியேற ஏலக்காய் கலந்த தேநீர் வந்தது. இதை குடிச்சிட்டு கையெழுத்து போடுங்க. அவர் அதை பருக உதட்டுக்கு கொண்டு போக அவரது ஃபோன் ஒலிக்க அனன்யா பாய்ந்து எடுத்தாள். எதிர்முனையில் லாவண்யா. அனன்யா வெளியே வர முடியல. யார் ஃபோன்? நம் சப்கான்ட்ராக்டர் ஒருத்தர். நான் பேசிட்டு வரேன், நீங்கள் டீயை கொடுங்க. அவர் படித்து விடக்கூடாது என்ற கவனத்தில் பத்திரங்களை கையோடு எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள் லாவண்யா. அவருக்கு ஃபோன் செய்த கையோடு இன்னொரு லைனில் பிஏவுக்கு சில உத்தரவுகளை கொடுத்தாள் லாவண்யா. எதிரே ரவி இருந்தான். சாமிவேலு வீடியோவை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியாச்சு அண்ணே. போயிட்டு இருக்குமா, அதனால வேணும்னா சேர்மனை ஃபோனில் கூப்பிட்டேன். அவரை ஃபோனை பார்க்க விடாமல் இவ பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. இவளை வெளியே கொண்டு வரத்தான் இத்தனை செஞ்சேன். வக்கீல் எனக்கு தகவல் தந்தாச்சு. பவர் டாக்குமெண்ட்டே அவளை தயார் பண்ணி அவர் கையெழுத்துக்கு காத்திருக்கு. பிஏ வெளியே இருந்து ஆப்ரேட் பண்ணினா சேர்மன் ரூமில் உள்ள பிரம்மாண்ட டிவியில் சாமிவேலு மேட்டர் அலறும். அதை பார்த்த பிறகு எப்படி கையெழுத்து போடுவார்? நான் ஃபோனில் பேசி அவளை உள்ளே போக விட திசை திருப்ப பார்க்கிறேன், நீங்கள் பாருங்க. அவளது திட்டமிடுதலை பார்த்து ரவி மிரண்டான். ஆனால் நடப்பது வேறாக இருந்தது. அவர் உள்ளே தேநீரை முழுமையாக பருகினார். படக்கென பெரிய டிவி வெளிச்சம் போட அந்த பிரம்மாண்ட திரையில் சாமிவேலு. அவர் நிமிர்ந்து உட்கார, நான் சுய நினைவோட பேசுகிறேன். நான் வீனஸில் வேலை பார்த்தாலும் முழுமையாக அனன்யா மேமுக்கு விசுவாசி. என்னை சந்தோஷப்படுத்தி வச்சிருக்காங்க. லோட்டஸில் என்னை தந்திரமாக சேர்த்து விட்டு அங்கே நடக்கிற சகலத்தையும் வேவு பார்க்க வச்சாங்க. அதனால் அவங்கள முதலிடத்துக்கு வராமல் நான் பார்த்துக்கிட்டேன். வீனஸ் கம்பெனிக்கு துரோகம் செஞ்சு முழுமையான முதலாளியாக இவங்களே ஆகணும்னு முடிவு செஞ்சாங்க. அதுக்காக சில சதி வேலைகளை என்னை வச்சு செஞ்சாங்க. அதை பிரபு கண்டுபிடிச்சி சேர்மனுக்கு எதிராக துரோகம் நடக்குதுன்னு சொல்ல வந்தப்ப இவங்க முடிச்சுக்கிட்டு ஆட்களை வச்சு பழிய பிரபு மேலே சுமத்தி அவருக்கு துரோகி பட்டத்தை கட்டி தன் ஆட்களை விட்டு அவரை அடிக்க வச்சு ஆஸ்பத்திரியில் சேர்த்து விஷ சாராயத்தை பிரபு உடம்புல செலுத்தி சாகடிச்சிட்டாங்க. அதை செஞ்ச டாக்டர்கள் இவங்க ஆட்கள். இதுக்கெல்லாம் இவங்களுக்கு நான் உடந்தை. பிரபு மரணம் இவங்களால திட்டமிடப்பட்ட தந்திர செயல். தொடர்ந்து சாமிவேலு அவளது குற்றப்பட்டியலை படிக்க அதிர்ச்சியின் உச்சிக்கு போனார் தேவராஜன்.
அதே நேரத்தில் வெளியே அனன்யா போனை எடுத்துக்கொண்டு தனியாக வந்தாள். என்னடி வேணும் உனக்கு? உங்க முதலிடத்தை பறிச்சாச்சு. பெரிய முதலீட்டாளர் ஒருத்தரை மடக்கியாச்சு. அடுத்த நபரோட வர்த்தகம் படிஞ்சிடும். இதை பார்த்தா சின்ன ஆட்கள் அத்தனை பேரும் எங்களை தேடி வருவாங்க. வீனஸ் தரைமட்டமாகும். நீ தெருவுக்கு வருவ. பிரபுவை துரோகி பட்டம் சுமத்தி அவர் உயிரையும் பறிச்சதுக்கு உனக்கு இந்த தண்டனை போதாது. இன்னும் நிறைய இருக்கு. சாமிவேலு வாக்குமூலம் தந்தாச்சு. அதை சேர்மன் பார்க்கலை. லாவண்யா சிரித்தாள். அவர் பார்க்கலைன்னா என்ன? உலகமே அதை தான் பார்க்குது. சேர்மன் தன்னறையில் அதைத்தான் இப்போ பார்க்கிறார். அந்த நேரத்தில் நீ அங்கே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்தேன். இனிமே பவர் டாக்குமெண்ட்ல எப்படி அவர்கிட்ட நீ கையெழுத்து வாங்குறேன்னு நான் பார்க்குறேன். என்னைக்கும் உன் ராஜ்யமே நடக்கும்னு நீ நினைச்சா அது முடியிற நேரம் வந்தாச்சு. உள்ளே போ. உன் கழுத்தை பிடிச்சி அவர் வெளியில தள்ளுவார். அனன்யா ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்தாள். நிமிர்ந்தாள். மெல்ல சிரித்தாள். அவரை குடிபோதையில் ஆழ்த்தி அந்த நேரத்தில் எல்லாத்தையும் நான் எழுதி வாங்கியாச்சு. நீ கார்ப்பரேட் கிரிமினலா? நான் கருவிலே கிரிமினல் டி. உனக்கு சொந்தமா எதுவும் வராதா? விஜய் பட வசனமா அவருக்கு பிறகுதான் நீ வாங்கின பத்திரங்கள் செல்லும். சாமிவேலு வீடியோவை பார்த்த பிறகு அவர் சும்மா இருப்பாரா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் செய்தி வரும் உனக்கு. அனன்யா நிதானமாக அவள் அறையை நோக்கி நடக்க லாவண்யாவுக்கு சந்தேகம் வந்தது. பிஏவுக்கு ஃபோன் செய்தாள். சேர்மனுக்கு ஆபத்திற்கு உடனடியாக ஆக்ஷன் எடுங்க. ரவியிடம் சொல்லிவிட்டு மளமளவென நடவடிக்கைகளை மேற்கொண்டாள். அதற்குள் சாமிவேலு வீடியோவை முழுமையாக பார்த்த தேவராஜன் வெறியுடன் எழுந்தார். பஸ்ஸரை அழுத்தினார். வேகமாக வெளியே வர முயற்சி செய்த கால்கள் தள்ளாட கண்கள் இருட்ட கதவை நெருங்குவதற்குள் பிஏ ஓடி வர கதவை திறந்த சேர்மன் தடலென விழுந்தார். பிஏ அலறிவிட்டான். மற்ற ஊழியர்கள் கூடிவிட மல்லாந்தி விழுந்த சேர்மன் வாயில் ரத்தமும் நுரையும் கலந்து ஒழுக அனன்யா வெளியே வந்தாள். என்னாச்சு அவருக்கு? உடனே ஆம்புலன்ஸுக்கு சொல்லுங்க. நடிப்பை கொட்ட தொடங்கினார். சில நிமிஷங்களில் ஆம்புலன்ஸ் வர சேர்மன் ஏற்றப்பட அதற்குள் 4-5 போன்களை செய்துவிட்டாள் அனன்யா. அதே ஆம்புலன்ஸை தொடர்ந்து அவளது கார் பறக்க பிஏ மூலம் லாவண்யாவுக்கு தகவல் வந்துவிட்டது. வீட்டுக்கு கோகிலாவுக்கு தகவல் போனது. மீடியாவில் செய்தி வரத் தொடங்கிவிட்டது. வீனஸ் சேர்மன் தேவராஜன் திடீர் மயக்கம், ரத்தம் கக்கி கீழே விழுந்தார். சாமிவேலு சமூக வலைதளத்தில் பேசியதை தொடர்ந்து ஏதோ ஒரு விபரீதம் நிகழ்ந்திருக்கிறது. இதுவும் கொலை முயற்சியாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சமீபத்தில் முதலிடத்தை இழந்து வர்த்தகத்தில் தொடர் தோல்விகளை வீனஸ் சந்தித்த காரணமாக இது நடந்திருக்கிறது. ஆஸ்பத்திரிக்கு வந்து அவசர சிகிச்சை பிரிவில் தேவராஜன் சேர்க்கப்பட அது அவரது ஆஸ்பத்திரியாக இருக்க உள்ளே சிகிச்சை வேகமாக நடக்க கோகிலா அலறி அடித்தபடி ஓடி வந்தாள். அதைத் தொடர்ந்து ரவி, லாவண்யா என ஒருவர் பின் ஒருவராக வர உள்ளே போலீஸ் வந்து விட்டது. அனன்யா நெருங்கினாள். சார், சாமிவேலு மூலம் முதலிடம் பறிபோன உடனே அவர் தலைமறைவாயிட்டார். அவரை தேடி பிடிச்சி தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தவர் ரவி. தேவராஜன் மகன், என் கணவர். சொத்துக்களை கம்பெனி நிர்வாகத்தை முழுமையாக அபகரிக்க ரவி முயற்சி செஞ்சார். சேர்மன் அவரை வெளியில துரத்தினார். அந்த ரவியோட கூட்டு சேர்ந்து லோட்டஸ் கம்பெனியில நுழைஞ்சு எங்க கம்பெனியை கீழே தள்ளின லாவண்யா வேற யாரும் இல்லை, எங்க சேர்மேனோட சொந்த மகள், என் நாத்தனார். ரவி அவளோட அண்ணனுமான தங்கையும் கூட்டு சேர்ந்து அப்பாவை சாகடிச்சு இந்த பழியை என் மேல போட முயற்சி எடுத்திருக்காங்க.
ரவி இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்மன் குடித்த டீயில் விஷத்தை கலந்திருக்கிறார். இதுக்கு லாவண்யா உடந்தை. எங்கள் வீனஸ் குரூப் வளர நான் ரொம்ப பாடுபட்டேன். அது சேர்மனுக்கு மட்டும்தான் தெரியும். பெத்த மகனும் மகளும் அவரை வீழ்த்தி சொத்துக்களை அபகரித்து கம்பெனியை கையகப்படுத்த எல்லா எல்லைகளுக்கும் போனாங்க. அதுக்கு லோட்டஸ் கம்பெனி முதலாளியை கூட்டு சேர்த்தாங்க. அவருக்கு முதலீடு ஆசையை காட்டி அவரை தன்னோட வலையில வீழ்த்தி சாமிவேலுவை பகடை காயாக்கி பாலையாவை முதலெடுத்து கொண்டு வந்துட்டா லாவண்யா. சொன்னபடி அடுத்தடுத்த சரிவுகளை உண்டாக்கினா. அதனால மனசு உடைஞ்சு போன சேர்மன் என் பேருக்கு தன் சொத்துக்களை கம்பெனியை எழுதி வச்சுட்டார். அந்த விவரம் தெரிஞ்ச ரவியும் லாவண்யாவும் அவரை கொல்ல முயற்சி எடுத்துட்டாங்க. அவங்களை உடனே கைது பண்ணுங்க. ஊடகம் உள்ளே வந்து விட்டது. ஆனால் அவர்களை விடாமல் தடுத்து விட்டார்கள். போலீஸ் மட்டும் இருந்தது. உள்ளே சிகிச்சை போய் கொண்டிருந்தது. கோகிலா பதறி கொண்டிருந்தாள். ரவி லாவண்யா ஒரு ஓரமாக நின்றார்கள். டாக்டர் வெளியே வந்தார். அனன்யா முகத்தில் அதிர்ச்சி. இது வேறு டாக்டர், உடன் வந்த நர்ஸும் வேறு. அவர் இன்னைக்கு காலையில் குடிச்ச டீயில விஷம் கலந்திருக்கு. பாத்தீங்களா, நான் சொல்லலை ரவி காலையில் வீட்டுக்கு வந்து டீயில விஷம் கலந்திருக்காருன்னு. விஷம் கலந்த டீயே அப்பா எப்போ குடிச்சிருக்கார் டாக்டர்? லாவண்யா வந்து கேட்க ஒரு மணி நேரம் முன்னால. அவர் கம்பெனிக்கு வந்து 2.5 மணி நேரமாச்சு. கம்பெனியில் ரவி இல்லை, அனன்யா மட்டுமே இருந்திருக்கா. டீயே கொடுத்தவன் இந்த விநாயகம் ஆஃபீஸ் பாய். அதை வாங்கி சேர்மன் கையில் தந்தது அனன்யா. அதுக்கு ஆதாரமாக சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. அதனால டீயிலும் விஷம் கலந்திருக்கு சேர்மனுக்கு தந்தது அனன்யா. லாவண்யா அழகாக விளக்க, அவர் உயிருக்கு ஆபத்தில்லை, விஷத்தை வெளியே எடுத்தாச்சு. அதனால நரம்பு மண்டலத்தை மட்டும் விஷம் பாதிச்சிருக்கு. அவர் இன்னும் கண் விழிக்கல. போய் நான் டீ தரல, இந்த டாக்டர் எங்கள் ஆஸ்பத்திரி டாக்டர் இல்லை, வேற டாக்டர். அனன்யா அலற, ஆமாம் வேற டாக்டர் தான், நாங்கள் ஏற்பாடு செஞ்ச நிஜமான டாக்டர். இங்கே ஏற்கனவே இருந்த கொலைக்கார டாக்டர்களை உள்ளே கட்டி போட்டிருக்கோம். ரவி என்னை கொண்டு வாங்க அவங்கள. ரவி போலீஸ் உதவியிடம் அவர்களை இழுத்து வர பிரபு அண்ணன் அனன்யா சேர்மனுக்கு எதிராக துரோகம் செய்கிறதை கண்டுபிடிச்சி அவ தோலை உரிக்க வந்தப்ப அனன்யா சாமிவேலு மூலம் ஆட்களை தயார் செஞ்சு பிரபு அண்ணன் மேலே பிளேட்டை திருப்பி அவரை தாக்கினப்ப நான் எங்கள் அம்மா கூட தான் இருந்தேன். ஒரு நல்லவர் மேலே பழி சுமத்தி அவரை அடிக்கிறதை என் கண்ணால் பார்த்து பதறினேன். உள்ளே வந்த அம்மா அனன்யா நடத்துகிற அராஜகத்தை சொன்னாங்க. அப்பாவை எப்படி வளைச்சி தன் கைப்பிடியில் அவ வச்சிருக்கான்னு சொன்னாங்க. அப்புறமா ஆஸ்பத்திரியில் பிரபு அண்ணன் நரம்பு மூலம் விஷ சாராயத்தை உள்ளே செலுத்தி அவரை சாகடிச்சு அதுக்கான மெடிக்கல் ரிப்போர்ட்டை தயாரித்தது இந்த டாக்டர் தான். அவர்கள் அதை ஒப்புக்கொண்டார்கள். அன்று பிரபுவை அடித்த ஆட்கள், கொலை செய்த டாக்டர்கள் அனைவருமே அனன்யா சொல்லி செய்ததை ஒப்புக்கொண்டார்கள். அப்பாவையும் இன்னைக்கு இந்த டாக்டர்களை விட்டு கொலை செய்ய அனன்யா உத்தரவு போட்டாச்சு. இது நடக்கும்னு கணிச்சி நானும் ரவி அண்ணனும் நல்ல டாக்டர்களை கொண்டு வந்து இவங்களை உள்ளே வச்சு பூட்டினோம். சொத்துக்களை கம்பெனியை தன் பேரில் எழுதி வாங்கி அவருக்கு ஊற்றி தந்து போதையில கையெழுத்து வாங்கியிருக்கா அனன்யா. தன் கணவர் மரணத்துக்கு காதம்பரி அண்ணி பிரபு அப்பாவோட நியாயம் கேட்டு அவங்க அனன்யாவால் வெளியே தள்ளப்பட்டப்ப நான் அங்கே இருந்தேன். அந்த குடும்பத்தை வீதிக்கு கொண்டு வந்த இவளை சும்மா விடக்கூடாதுன்னு ஒரு வெறி என் மனசில் வந்தது.
அப்புறமா ஆஃபீஸ்க்கு வந்து படிப்படியாக இவளால் பாதிக்கப்பட்டவங்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு பிஸ்னஸ் சூட்சுமங்களை கற்றுக்கிட்டு ரவி அண்ணனை துணைக்கு சேர்த்துக்கிட்டு திட்டமிட ஆரம்பித்தோம். அது முழுமையானதும் ஆட்களை ஏற்பாடு செஞ்சு நள்ளிரவில் நான் பிரபு அண்ணன் வீட்டுக்குள்ளே புகுந்தேன். என்னை அப்பா ஆரம்ப நாள் முதலே வர்த்தக உலகத்துக்கு அறிமுகப்படுத்தலை. அதை அனன்யா விரும்பலை. அதனால் வெளியுகத்துக்கு லாவண்யான்னு ஒரு மகள் தேவராஜனுக்கு இருக்கிறதே தெரியாது. என்னால் சாதிக்க முடிஞ்சதுக்கு இதுதான் காரணம். தேவராஜனுக்கு நினைவு திரும்ப போலீஸ் உள்ளே போக அவர் பேசிய பேச்சில் சகல உண்மைகளும் வெளியே வர அனன்யா கைது செய்யப்பட்டாள். சொல்லி முடித்த தேவராஜன் கோமாவில் வீழ்ந்தார். விவரம் தெரிந்த கோகிலா, இது அவர் இத்தனை நாள் அவளை ஆதரித்து அத்தனை கொலைபாதங்களுக்கும் உடந்தையா இருந்ததுக்கு கடவுள் கொடுத்த தண்டனை என்றாள். மீடியா மூலம் அத்தனை உண்மைகளும் வெளிவந்து விட்டன. உடனே லாவண்யாவை சூழ்ந்து கொண்டு, இது வீனஸ் கம்பெனியை நடத்த போகிறது நீங்களா? இல்லைங்க, அண்ணன் ரவிதான் இனி அதுக்கு முதலாளி. எனக்கு பாவ பணத்தில் பங்கு வேண்டாம். நான் லோட்டஸில் ஒரு ஊழியர். அது நியாயமான போட்டி கம்பெனியாக இருக்கும். தப்பு செஞ்சால் அவங்களையும் விட்டு வைக்க மாட்டேன். என் குடும்பம் பிரபு அண்ணன் குடும்பம்தான். அம்மாவை ரவி கையில் ஒப்படைத்து விட்டு லாவண்யா வீடு திரும்ப குடும்பமே பரவசமாக வரவேற்றது. எங்களுக்காக உன் குடும்பத்தையே எதிர்த்து போராடி நியாயத்தை நிலைநாட்டிட்டியேம்மா. ரத்தத்தில் இருக்கு வர்த்தக சவால்னு நீ சொன்னப்ப நான் கணிச்சிட்டேன் லாவண்யா. காதம்பரி சொல்ல பிரபு படத்தின் கீழே வந்து நின்றாள் லாவண்யா. அன்னை, நியாயத்தை ஜெயிக்க வச்சது நீங்க தான். எனக்குள்ள புகுந்து உண்மைகளை வெளியே கொண்டு வந்துட்டீங்க. சத்தியம் ஜெயிக்க இனி நான் நடத்த போகிற அத்தனை அறப்போருக்கும் நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும். கை கூப்பி நிற்கிறாள் லாவண்யா.